ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டேங்கிறதால சண்டே எல்லாமே வெளியில் போகலாம், சரி நீங்கள் பீச்சுக்கு போகலாங்கிறது முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாம் பீச்சுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக பீச்சில் போய் சுற்ற வேண்டியது இன்றைக்கி வேலை. இந்த ஒரு ஆள் இதை கிளம்பி உட்காந்துருக்காரு. அடுத்து வந்து இன்னொரு மேடம் வந்து கிளம்பி வந்துகிட்ருக்காங்க. எல்லாமே அவங்களுக்காக தான் வெயிட்டிங். பார்த்துங்க, சாவி எடுத்துக்கோ. இங்கே பீச்சுக்கு கிளம்புறோம்னே எல்லாமே ஒரு தனிக்கு ரெண்டு பேரும் வேறு. அந்த சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுக்கிற மாதிரி இருக்குல்லையே எல்லாம் வந்துட்டு. எப்போதும் பீச்சுக்கு ரொம்ப நாளாக போய் வந்துட்டு ரொம்ப லேட் ஆகிட்டு ஒரு 2-3 மாதம் இருக்கும் நம்ம போய். எவ்வளோ நாள் ஆகுது பீச்சுக்கு போய்? ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் இன்றைக்கி பீச்சுக்கு போயிட்டு ஃபுல்லாக குளிச்சுட்டு எப்போ குளிருதோ அப்போ தான் நாங்கள் வெளில கிளம்புவோம்.
ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பீச்சை பார்க்க வந்து கிளம்பியாச்சு. இந்த பீச் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிச்சாவரம்ங்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து தாண்டி தான் வந்து இந்த பீச்சுக்கு வந்து போனோம். இப்போ வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியை வந்து கிராஸ் பண்ணுறோம். இப்போ வந்து கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரின்னு பேர் வந்து மாற்றிருக்காங்க. அதை தான் வந்து கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். போகும்போது சும்மாலாம் போயிட்டுருக்க மாட்டோம். அங்கே பாருங்கள் குருவி நிற்கிது, இங்கே பாருங்கள் சட்டி விற்கிது அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இங்கே வந்து சட்டி பானைலாம் வந்து ரெகுலராக வந்து செய்வாங்க. இங்கே தான் வந்து நாங்கள் வந்து இந்த சட்டி, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி இதெல்லாம் வந்து வாங்குவோம். வீட்டிலேயே தான் வந்து செஞ்சு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. கைப்பட எதுக்கே பார்க்கலாம் செய்கிறத வந்து அதையும் பார்த்துட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே கிராஸ் பண்ணோம். என்னங்க போகிற வழியில் பீச்சுக்கு போகிற வழியில் நிப்பாட்டி கரிசலாங்கண்ணி தேடிட்டு இருக்காரு பாருங்க வயலில். யார் வீட்டு வயல்னு தெரில.
இதில் என்ன கரிசலாங்கண்ணி என்ன சொல்ல போகிறாங்க?
ஓப்பனில் தான் இருக்குது ஃபுல்லாக, க்ளோஸ்லலாம் இல்லை. கரிசலாங்கண்ணி அது
இது கரிசலாங்கண்ணி மாதிரியே தான் இருக்குது. ஆனால் இது
அதான் ஒருத்தவங்க நிற்கிறாங்களா, அவங்கள்ட்ட கேட்டால் தெரியும். கரிசலாங்கண்ணி வந்து முடிக்கு வந்து தேங்காய் எண்ணெயோட சேர்த்து வந்து காய்ச்சறதுக்காக தான் வந்து கரிசலாங்கண்ணி வந்து தேடிட்டு இருந்தோம். ஆனால் கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு அப்படியே தேடி பார்த்துட்டு கிளம்பிட்டோம்.
ஏ வெயிலில் எங்கே போகிறீங்க? வா, அதுங்களை கூப்பிட்டேன்.
இல்லை இல்லைப்பா,
வா.
அப்பா நீங்க ஒரு பழுத்த பாவக்காய் மாதிரி ஒரு சாப்பிடுங்க, குட்டி குட்டியா
பாவக்காய் இல்லை இது. இல்லை அதாங்க இது.
இல்லை இல்லை, இது எந்த இது ஏதோ பேர் சொல்லுவாங்க நீடா. இதெல்லாம் இதுக்கு பேர் உண்டு. இந்த இது அப்போ அங்கெல்லாம் காயாக இருக்கும்.
பாவக்காய் தானே?
எங்கே இருக்குது பாவக்காய்?
நீங்க எதுவும் சாப்பிடுவீங்க?
இதா இதெல்லாம் இது விஷக்கான்னு தான் சொல்லுவாங்க.
பாருங்க,
அது காய் சவச பாருங்க, அதுக்கு மேலே இது ஒட்டியா. இதுக்கு பேர் உண்டு சினிக்கு. அது வேணால் நம்ம தனியாக ஒரு ஃபோட்டோ எடுத்து ஜூம் பண்ணி அடித்து பார்க்கலாம்.
இந்த பழத்தோட பேர் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில்
தெரியுதா பழம்?
இந்த இருக்குதா
கமெண்ட் பண்ணுங்கள்.
இதோ வரேன்ப்பா.
நீங்க எதுவும் சொல்லியிருக்கீங்க, தர்பூசணி மாதிரி இருக்கு.
இதா
இங்கே பாருங்க, இருக்கு.
தர்பூசணி மாதிரி இருக்கு.
இங்கே பாரு, பார்க்க அழகாக இருக்குது.
இது தர்பூசணி, ஆப்பிள்.
இது ஏதோ விஷக்காயாக இருக்குது, கையில் பிடிக்காதீங்க. நான் தூக்கி சும்மா யாரும் வேண்டான்னு சொன்னாங்க.
ஆமா,
ஏன் திவ்யா?
ம், இப்போ எங்கங்க போகிறீங்க?
என்னங்க பூ பறிக்க போகிறேன். அள்ளி
என்னங்க?
துளசி நிறைய, துளசி நிறையா கலந்துருப்பாரு திவ்யா. இதை பாரு,
எங்கப்பா?
துளசி இது
ஆமாம், கருந்துளசி
நாட்டு துளசி தான்.
இதானா?
இதான் கருந்துளசி தான் நம்ம வச்சுருக்கோம், நாட்டு துளசி. ஏய் முள்ளு இருக்கும், வராது. செம்பு செம்பு
கம்மி, இங்கே இரு, இங்கே இரு.
அப்பா
போகிற வழியில எதையாச்சும் பார்த்தா நிப்பாட்டிடுறீங்க.
அப்பா ஒரு இலைய அப்படியே எடுத்துட்டு வந்துருங்கப்பா.
பறிச்சிடுவீங்களா? உள்ளே குதிச்சிருங்க அப்படியே.
ஆழமாக இருக்கும் பாரு.
ஏங்க 1 2 3ங்க.
அப்பா அங்க அந்த பக்கம் இருக்கு பாருங்க. முடியுமா?
எப்பா காலை வைக்காதீங்க, ஆழமாக இருக்க போகுது. இங்கேயே குளிக்கலான்னு பார்க்குறீங்களா பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடியே?
அம்மா எவ்வளவு மீன் பாருமா.
ஏன் மீன் இருக்கா? மீனை பிடிங்க சீக்கிரம்.
இது ஆழம் இருக்கான்னு பார்க்க.
ஏங்க மீனை பிடிங்கங்க. ஏன் வேணாம், ஏறு மேலே.
முள்ளு குத்திட்டாங்களா?
ஐயோ, அங்கே சொல்லிட்டு இங்கே குத்திட்டா. இறங்காதீங்க, வேணாம்.
இது ரத்தம்
சரி வாங்க பார்த்துக்கலாம் விடுங்க.
ரொம்ப வேண்டாம்.
கை வச்சு தள்ளினா வராதா?
அது அப்படி இல்லைடா, இப்படி நிட்டிட்டு இருக்கும், அது பண்ண முடியாது. இப்போ ஆழமாக இருக்குது.
குச்சி வச்சு குச்சி
பொன்னாங்கண்ணிலாம் எப்படி கிளம்பிருக்கு பாரா.
எங்க
இது உள்ளே போன நாட்டு பொன்னாங்கண்ணி தான்.
இந்த இடத்துலயாச்சும் பறிச்சிருவீங்களா? உங்களுக்காக பாதை போட்ட மாதிரி இருக்கு.
காடு குத்துக்க போகுது, நீ வராது.
பாதை இல்லையாப்பா அது?
காதை தான் நனைஞ்சிட்டு.
ஒரு இலைய அப்படியே எடுத்துட்டு வந்துருங்க.
ஏய் ஒரு குச்சியை நான் இதை பச்சை இதை
பிங்க் ஷேடாக இருக்குது.
ஐயா மாதிரி
எடுத்துறீங்களா? விழுந்தாங்க அப்படியே பதக்குன்னு. நான் அள்ளி பறித்தேன், தண்ணிக்குள் விழுந்தேன்.
தண்ணி அள்ளி பெரித்தேன், தண்ணியில் விழுந்தேன். இல்லை, நான் வேற குச்சி எடுத்துருவேன்.
நான் சிக்கன் கையில. மா
என்னத்தடா? பைய பைய புடி புடி புடி. உங்களால் முடியுங்க,
உங்களால
உங்களால் முடியும்.
அதுயா முயற்சி திருவினையாக்கும்.
காமில
ஏது என்ன ஒன்று அம்மா
காமி பூவிங்க காமி.
அப்பா ஒரு வழியாக அள்ளி பூ பிடிச்சாச்சு. கையில் முள்ளு குத்தி கால்.
அள்ளி அள்ளிப்பூ பறிக்கிறேன்னு அங்கங்கே ஒருத்தர் முல்லை இப்போ தான் காலில் குத்துனாரு, அடுத்தது கையில்.
அப்பா அம்மா நாங்கள் இது இல்லை போதும், ஆளுக்கு ஒன்று அசைக்குவோம்.
அப்ப நானே வச்சுக்கிறேன்.
அல்லிப்பூ பறிச்ச இடத்துல பொன்னாங்கண்ணி கீரை வந்து எவ்வளோ இருக்குது பாருங்க. நம்மலாம் டவுனில் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் எவ்வளோ கிடக்குது பாருங்க.
அப்படியே பக்கத்தில் எதுக்கு இருக்குது பாரு, முடக்கத்தான்
முடக்கத்தானே தெரியல.
தெரியுதா? கொடி முடக்கத்தான் கொடி எவ்வளோ இருக்குது பாருதுன்ட்டு. என்னமோ இந்த மூட்டு வலிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. கவர் 10 ரூபா 20 ரூபான்னு வாங்கிட்டு இருக்கோம். இதே பேர் திவ்யா,
இதா.
இந்த பேர் தேருக்கு பேர் கொடி.
ஆமா ஆமா.
இதோ இதோ அதாவது கிராமத்தில் தான் இல்லை இயற்கை விவசாயம். அதாவது அங்கே பொன்னாங்கண்ணி இருக்குது, இங்கே வந்து முடக்கத்தான் இருக்கா, அது பக்கத்தில் துளசியை பாரு. எல்லாமே இயற்கையாக கொடுக்குற, எல்லாமே இயற்கையாக கிடைக்குது. யூஸ் பண்ண தான் முடியுதா?
ரோட்டுக்கிட்டேயே தான் வந்து அப்படியே இருக்குது.
மூணுமே இருக்குது பாரு. இப்போ முடக்கத்தான் இருக்குது. சரி பீச்சுக்கு போகண்டா, இவன் வேறு பீச்சுக்கு போகணுங்கிற நீ வா
ஒரு பீச்சுக்கு போவோமா இல்லை இப்படியே திரும்பிடுவோமான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு ஒருத்தர்.
வா வாங்க பீச்சுக்கு போகலாம். எவ்வளோ நாள் குளிக்கிறான்னு பார்ப்போம் வா. இதெல்லாம் செத்தவங்களாம் தூங்குற இடம்.
செத்தவங்களா தூங்குற இடம்.
ஐயோ,
அமைதி அமைதியாக.
செடியை வீடியோ பிடிக்க சொல்லிட்டு செத்தவங்கெல்லாம் தூங்குற இடம்னு சொல்லிட்டு வீடியோ பிடிக்க சொல்கிறாங்க.
இதா செத்தவங்களா.
இவரெல்லாம் நல்ல
செத்துட்டாங்க. இந்த தண்ணி பாரு, உப்பு தண்ணின்னு
இதுக்கு அந்தாண்ட வந்து எல்லாமே உப்பு தண்ணி, அதில் தான் தண்ணியில் ஒரு செடி கூட இல்லை பாருங்கள், அல்லி செடியெல்லாம். இந்த பக்கம் அப்படியே தண்ணி ஓடுற வாக்கியம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இறால் கூட்டம்லாம் வந்து இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
மீன் பிடிச்சிட்டு காணாங்கண்ணி
போகிற வழி கொஞ்சம் தூரம் வந்து இப்படி தான் இருக்கும். அப்புறம் தான் வீடு கொஞ்சம் இருக்கும்.
வாங்கிட்டு போய்
இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா இறாலு நண்டுலாம் வந்து பிடிச்சிட்ருக்காங்க. அப்படியே கையாலேயே வந்து இது பண்ணி வந்து பிடிக்கிறாங்க. வாங்கித்தாங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம். வாங்கித்தாங்க எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னோம்.
வரும்போது இருப்பாங்க.
வாங்கிக்கலாம், பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க, சீக்கிரம்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வரும்போது யாருமே இல்லை. இது வந்து சதுப்பு நிலம். இதில் வந்து இதே மாதிரி செடி மட்டும்தான், இந்த செடி மட்டும்தான் கிளம்பும். எல்லா செடியுமே இந்த இடத்துல வந்து கிளம்பாது.
அங்கே வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அது காஞ்சிரும்.
என்ன செய்ய போறீங்க? ஒரு வழியாக பீச்சுக்கு வந்து சேர்ந்துட்டோம். எல்லாத்தையும் பிரிச்சுட்டு இன்னும் போகிறப்ப வேற பெருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
டைம் இருந்தால் பெருக்கணும்.
டைம் இருந்தாவா?
ஆமாம், பீச்சுக்கு வந்தால் நம்ம
பீச்சில் ஒரு 2 பேர் 4 பேர் தான் இருக்காங்க, வேற யாரும் இல்லை. கொஞ்சம் மதியானத்துக்கு மேலேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் இருக்கும்.
இது சேஃப்டியும் நம்மளுக்கு அதிகம். ஏன்னா இங்கே மீனவங்க வீடுங்க எல்லாம் இருக்கும். அதனால் எந்த ஒரு இங்கே பிரச்சனையும் கிடையாது.
ஜாலியாக வீடு மாதிரி உட்காந்துருக்கலாம். சரி, வந்தோன்னா அப்படியே ஒரு வீடு மாதிரி தான், வீடு மாதிரி உட்காந்து எப்போ குளிருதோ அப்போ பீச்சை விட்டு ஏறிடுவோம், அவ்வளோதான்.
நாங்கள் எப்பயுமே இங்கே தான் வந்து வருவோம்.
குளிருது இல்லைன்னா ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சுட்டு இதுக்கப்புறம் உடம்பு தாங்காதுன்ற போய் ஏறிக்க வேண்டியது. அது வரைக்கும் ஃபுல்லாக பீச்சில் குளிக்கிறது. இல்லை உங்களுக்கே பீச் பார்த்தா தெரியும், அப்படியே க்ளீனாக இருக்கும். நம்ம காம்பவுண்ட் இருக்குன்னு நினச்சி இது பண்ண வேண்டியதான், நல்லா இருக்கும். நாளன்னைக்கு கூட்டம் அதிகமாக வரும்.
ம்
மாசி மகள் அப்போ கூட்டம் அதிகமாக வரும்.
மாசம் மகத்து கூட வரலாம், எதுவும் போகலாம் கடற்கரைக்கு.
கூட்டம் ரொம்ப இருக்குண்டா, ஒன்றுமே பண்ண முடியாது. மாசி மகத்துக்கா?
ஆ வந்தோடனே பசங்க நண்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு
இல்லை மாலா,
வீட்டுக்காரங்க அல்லிப்பூ பறிச்சுட்டு வந்ததுல மாலை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் சின்ன பிள்ளையில ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பண்ணுறது. சின்ன பிள்ளையில சாமி இது பண்ணி சாமிக்கு மாலை ரெடி பண்ணுறது நல்லா கிடக்கும். திவ்யா, நல்லா பார்க்கவே அழகாக இருக்கும்.
இப்போல்லாம் பசங்க பண்ணுறதில்ல. ஒன்று செல்லு பார்க்குதுங்க, இல்லை டிவி பார்க்குதுங்க. வீட்டில் விளையாட சொன்னாலே விளையாடுறதில்ல. எங்கள் வீட்லேயும் அப்படி தான் நடக்குது. உங்கள் வீட்லேயும் அப்படியான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனால் நாங்கள் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது செல்லு. இருந்தாலும் சில விஷயத்தில் ஒரு 20% அவாய்ட் பண்ண முடியல. சினிகேஸ் மாலா ரெடி.
மூணு மாலைப்பா.
ஆ இப்ப ரொம்ப ஆழத்துக்கு போக கூடாது, சரியா? ரொம்ப ஆழத்துக்கு போனா ஏ இங்க வாடா, இன்னும் போலாம் வா. ரொம்ப ஆழத்துக்கு போனா இங்க ஆழமே பளிச்சுன்னு தெரியுது பாரு. தர அம்மா எங்க அம்மா வேணாம். இல்லையே, நிறையா இருக்கு. சரி வாங்க, குளிக்கிறதுக்கு ஆயத்தமாகலாம். நான் டிஷர்ட்டை கட்டிட்டு வந்துடுறேன்.
நான் குளிக்க
நான் ரிட்டர்ன் போறப்ப வா. இதோ பாரு எவ்வளவு பெரிய கிழிஞ்ச, இந்த பெருசு இல்லையா, எவ்வளவு பெருசு.
உள்ள இது இருக்குப்பா.
இதே பாரு, கிளிங்க உயிரோட இருக்கு. இங்க பாரா,
எல்லாமே நாங்க அவ்வளவு புடிச்சு வச்சிருந்தோம்.
இங்க பாரு, உயிரோட இருக்கு. தெரியுதா?
அங்கதான் பாருங்க,
இதுல அவ்வளவு கறி இருக்கும்,
அங்க அல்ல கடத்தி.
சாப்பிடலாம். அது இதுல அவ்வளவு கறி இருக்கும். நீ மட்டி பொறிக்கணுமா சமையலுக்கு? அது டயர்ட் ஆயிடுது திவ்யா. இங்க போயிட்டு நம்ம வீட்டுக்கு போனோம்னு சமைக்க முடிய மாட்டேது. நம்ம வீட்டுக்கு அத நம்ம வீட்டுக்கு போனோம்னா டயர்ட் ஆயிடுதா, அப்ப சமைக்கவே முடிய மாட்டேது. இந்த மாதிரி இந்த மாடலு இந்த பெருசு இருக்கும். என்னடா என்னடா நோண்டிட்டு இருக்க? ஏன் இது விட்டல இன்னைக்கு உயிர் இதுக்கு ஆயுஸ் கெட்டியா இருக்கு பாரு. பாரு வெளில வருது பாரு. இப்ப தண்ணி ஊத்துனா வெளில வரும் பாரா. அங்க பாரா, இங்கடா வருது வரும். இதுலதான் கறி அதிகமா இருக்கும். இது அவ்வளவு புரோட்டீன். எங்க வருது வெளில இருக்கு. இதா தண்ணி ஊத்துறோம் வரும் பாரு. ஏய், எல்லாம் வெளில வந்துருக்கு திவ்யா. விடு விடு விடு. எங்க பாரு, அப்படியே உள்ளார போயிட்டு பாரு. இங்க பாரு, எப்படி போகுது பாரு அழகா. ஈர பரப்புற அப்படியே போய் மண்ணில் போய். எல்லாருக்கும் எல்லா வேலையும் முடிஞ்சிருவா. குளிக்க போலாம். போதும்டா, நம்ம குளிப்போம். வந்த வேலையை பார்ப்போம். எல்லாமே நிறைய என்னன்னு தெரியல, எல்லாமே இருக்கு பாரு. இந்த அழுத்தாயிடுச்சு செத்துரும் பாவம்.
ஒரு பக்கம் பசங்க விளையாண்டுட்டு இருந்தா ஒரு பக்கம் இவர் பெல்ட்டி அடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. போதும் போதுங்க, அப்படியே போயிடாதீங்க வீட்டுக்கு. அவங்களாம் வந்து குளிக்க போயிட்டாங்க. என்னையும் வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு செல்ல வச்சுட்டு போலான்னு சொல்லிட்டு இருக்கேன். குளிச்சதுக்கு அப்புறம் வீடியோ வந்து கண்டினியூ பண்றேன். அப்படியே குளிச்சுட்டு இருந்தோம், பசிக்க ஆரம்பிச்சுட்டு சரி ஸ்நாக்ஸ் சாப்பிடலன்னு சொல்லிட்டு கடையை வந்து ஓபன் பண்ணிட்டாங்க பாருங்க. என்ன பண்றீங்க? கடையை ஓபன் பண்ணிட்டீங்க போல இருக்கு. வரும்போதே எப்பயும் வந்து வாங்கிட்டு வந்துருவோம். இங்க பக்கத்துல கடைங்க எல்லாம் கிடையாது. அதனால வரும்போதே வந்து ஸ்நாக்ஸ் எப்பயுமே வாங்கிட்டு வந்துருவோம். ஒரு காக்கா தான் வந்துச்சு, இப்ப 6 காக்காவா? இன்னும் வரும் பாருங்க.
உடுக்கலன்னா புடிங்கிட்டு போகுது இப்ப எல்லாம் சேர்ந்து.
ஏழு அங்க பாரு.
ஐயோ, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பியும் பசங்க வந்து விளையாட ஆரம்பிச்சுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வந்து குளிச்சுட்டு தான் வந்து கிளம்புவோம். எப்பயும் வந்தா ஒரு 2-3 மணி நேரம் இங்கேயே வந்து இருப்போம். ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் தான் வருவோம். இன்னைக்கு வந்து ஒரு 11 மணிக்கெல்லாம் வந்தாச்சு. சரி ஒரு 1-2 மணி வரையும் இருக்கலாம் அப்படின்ட்டு. எதுக்குது இவ்வளவும்?
தெரியல.
உயிரோட இருந்தா நாத்தடிக்குந்த செத்துட்டு அங்க போய் வச்சா வீட்டுல.
அம்மா, இதை எடுத்து போய் போட சொல்லுமா, பாவம்மா.
ஏண்டா
நான் குழி நண்டு போடேன்.
இன்னொன்று
பெரிய குழி. ஐயோ, நீ நோடுற, நான் போய். அம்மா, இந்த காரி பைய.
ஏறி போய் எதுக்கு இருக்க பாருடா, போய் அங்க போய் பாருங்க, குப்பை கிடக்குதான். பீச்சில் குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்து திரும்பி கிளம்பிட்டோம். கடல் கிட்ட தெரில வெயில், இங்கே மண்ணு காலை வைக்க முடியல. செப்பல்லேருந்து லைட்டாக வெளில கால் பட்டாலே பழுத்து எடுக்குது. வண்டி எப்படி இருக்கும்னு தெரில.
மார்ச் மாதமே இப்படி இருந்தால் இன்னும் ஏப்ரல் மே சம்மர் ஸ்டார்ட்டே ஆகல. சம்மர் ஸ்டார்ட் ஆகணும் எப்படி இருக்கும்?
சித்திரை மாதம்லாம் இங்கே காலை வைக்க முடியாது.
ஒரு வழியாக பீச்சை முடிச்சுட்டு
மட்டும்
பீச்சுக்கு லீவ் விட்டோம்.
பீச்சுக்கு லீவ் விட்டீங்களா?
இது வந்து கொஞ்சம் தம்பிக்கு.
வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வந்து தான் சாப்பிட்லான்னு பார்த்தோம். ஆனால் பீச்சில் குளித்தது ஒரே பசி, சரின்னு சொல்லிட்டு அப்படியே கடைக்குள்ளே பூந்தாச்சு. நல்லா சுட சுட பிரியாணி, புரோட்டா, பெப்பர் சிக்கன்லாம் சாப்பிட்டோம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த பீச்சில் குளிச்சுட்டு வந்ததுக்கு இப்படி காரசாரமாக சாப்பிட்டோன்னே தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போடுங்க. இது வரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். Thank you, bye friends, thanks for வாட்சிங். இன்றைக்கி இப்படி தான் போணுச்சு.